Celebrate Pongal with Idhayam Mantra. Pongalo Pongal.
உத்தரப்பிரதேசத்தின் அயோத்தி நகரில் நிர்மாணிக்கப்படும் ராமர் கோவில் திறப்பு விழாவிற்கான பாரம்பரிய சடங்குகள், பிராயச்சித்த பூஜை, கர்மக்குடி பூஜைகள் துவங்கின. வரும் இருபத்தி ஓராம் தேதி வரை தொடரும் சடங்குகளை அடுத்து இருபத்தி இரண்டாம் தேதி பிராண பிரதிஷ்டை நடைபெற உள்ளது. ராமர் கோவிலில் இன்று பாலராமர் விக்கிரகத்துடன் ஊர்வலம் நடைபெறும். அயோத்தி கோவில் வளாகத்தில் ராமர் பிரவேசம் செய்வதை குறிக்கும் நிகழ்வு இதுவாகும். இந்த நிகழ்வு பரிசர் பிரவேஷ் என்று கூறப்படுகிறது என்று ராமர் கோவில் அறக்கட்டளை பொதுச் செயலர் சம்பத் ராய் தெரிவித்துள்ளார். மேலும் ராமர் கோவில் நிகழ்வை முன்னிட்டு அயோத்தி நகர் முழுவதும் கண்காணிப்பு பணிக்காக பத்தாயிரம் கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளன. கோவிலை சுற்றிலும் ஏஐ எனப்படும் செயற்கை நுண்ணறிவு திறன் கொண்ட அதிநவீன கேமராக்கள் பொருத்தப்படுகிறது. இவை ஒவ்வொருவரையும் தனித்தனியாக அடையாளம் காணும் ஆற்றல் படைத்தவை என்றும் கூறப்படுகிறது.